வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு சமைக்க ஆரம்பிச்சிடலாமா?
ம் சரி.
சரி, வேகமாக சமைச்சிருவோம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
மட்டன் தலைக்கறி குழம்பு.
ஆ
மட்டன் மட்டன் தலைக்கறி குழம்பு.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இந்த சோபியா எப்ப பாரு இதை தான் கேட்கும்.
அந்த டேஸ்ட் நாக்குல ஒட்டிக்கிச்சுமா.
சரிப்பா, சாப்பிட போறது நீ தானே அதிகமா.
ஆமா.
அம்மா அதிகமாக இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், கொஞ்சோண்டு சும்மா டேஸ்ட்டுக்கு.
ம் ம்
அப்புறம் வேற எதுனா எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் செஞ்சுருவோமா?
ம் ஓகே.
சரி, அதுக்கு முன்னாடி லைக் போட்டுட்டு ச வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
subscribe பண்ணிக்கோங்க பண்ணாதவங்க.
புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிக்கிறோங்க.
ஓகே.
வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம என்னென்ன சமைக்கிறோம். தலைக்கறி குழம்பு ஒருத்தவங்க வச்சு காட்டுங்கன்ட்டாங்க, நான் காலையில் பார்த்துட்டு நல்லா அதையும் வச்சு காட்டிடுவோம்.
ஆமா. சரி.
ஏற்கனவே வச்சுருக்கோம், நிறையா நிறைய இருக்கு நம்ம வீடியோ.
நிறைய நம்ம வைக்காத நான்வெஜ்ஜே இல்லை, எல்லாமே இருக்கு நம்ம சேனல்ல வீடியோஸ்.
இல்லை, அதனால பாருங்க.
போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதனால இப்போ சமைச்சிருவோமா?
ஓகே.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுவோம். நம்ம கொஞ்சம் வத வறுத்து அரைச்சி குழம்பு வைக்கலாம்னா மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு வைக்கலாம்.
ம் மசாலாலாம் வறுத்து அரைச்சு
இப்போ எண்ணெய் காய்ஞ்சிருச்சு, காயட்டும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு, அந்த வாசனை பொருள் அது ஒன்று, ஏலக்காய், கிராம்பு இந்த இருக்குது.
ஜாதி பத்திரி.
இதை மட்டும் போட்டுடலாம். போட்டு அப்படியே வ வறுத்துக்கிறலாம். இந்த இலை இலைய ஒன்று போடுவோம். நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு இலை போட்டு தாளிக்கிறதுக்கு ஆ வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கிறலாம்னா ஆறு மிளகா, காஞ்ச மிளகா அதுவும் சேர்த்து வறுத்துக்கிறலாம்.
ஓகே.
அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு இருபது சின்ன வெங்காயம் இருக்குது, அதை சேர்த்துக்கிறலாம். இதுதான் நல்லா குழம்ப வந்து வாசமாக தூக்கி கொடுக்கும் சின்ன வெங்காயம். எல்லாத்துலேயுமே சின்ன வெங்காயம் சேர்த்துட்டோம்னு வைங்களேன், செம் செம்மையாக இருக்கும் குழம்புலாம்,
உடம்புக்கும் சின்ன வெங்காயம் தானே நல்லது.
நல்லது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு நேரம் இருக்காது அந்த வெங்காயம் கூட அம்மா கிட்டே இருக்காது.
ம்
நான் போய் வாங்கிட்டு ஓடியாரணும். இப்போ போகணும், என்னையோட காலி ஆயிடுச்சு சின்ன வெங்காயம்.
ம்
இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். அப்படியே ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொழைய வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு. அம்மா இதை போட்டேன், ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சுப்பா. அடுத்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம் குக்கர் வச்சாச்சு.
குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். ஓகே, எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
ம்
ஏன்னா அதில் எண்ணெய் கொழுப்பு நிறையா இருக்குது.
ஆமாம்.
நானும் கொஞ்சம் எடுத்துட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இருக்கட்டும். வச்சிட்டியா?
இந்த ஒரு சிலர்லாம் வெறும் மட்டன் ஃபேட் அப்படின்னு குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க. சொத சொதையா இருக்கு அந்த கொழுப்பு.
ஆ
அது எப்படி சாப்பிட முடியுதுன்னு தெரியல. இந்த ஈட்டிங் ஷோலாம் பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் நிறைய வெறும் அதையா சாப்பிட்றாங்க.
சேலஞ்சு அதான் பயமா இருக்கு அவங்க சாப்பிட.
ஆ பார்த்தாலே பயமா இருக்கு. எப்படி?
அம்மா இந்த கொஞ்சோண்டு கொழுப்புக்கே பயப்படுவேன் நான்லாம் ரொம்ப.
ம்
அதெல்லாம் நம்ம யாருமே சாப்பிட மாட்டோம். ஏன்னா என்னவோ அவங்க வேற எதுனா மாற்றிக்கிடுவாங்கன்னு நினைக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம அதை மட்டும் செஞ்சதே இல்லை. வெறும் கொழுப்பு குழம்பு மாதிரி அதை செஞ்சதே இல்லை.
தோஞ்சல் வச்சு செஞ்சுருக்குறோம்.
ஆ
கொழுப்பு மட்டும்லாம் செய்ய யார் சாப்பிட்றது செஞ்சு? இதையே ஒழுங்கா சாப்பிட மாட்டோம். ஆசை தான், ஆனால் அதெல்லாம் சாப்பிட முடியாது.
ம்
அந்த கொழுப்புலாம் கஷ்டம்.
ஆ உங்கள் வீட்டிலலாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், யாருன்னா அந்த மாதிரி கொழுப்பை மட்டும் குழம்பு வச்சு சாப்பிடுவீங்களான்ட்டு
சொல்லுங்க சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிறோம்.
கொஞ்சமாக வாசனை பொருள்லாம் சேர்த்துடலாம். பட்டை, லவங்கம், கல்பாசி, சோம்பு எல்லாம் போட்டாச்சு.
சோம்பு.
குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்ல, அதனால முதல்ல வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் இது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுவேன். ஏன்னா நிறைய அரைச்சி வச்சுட்டேன். நம்ம மறுபடியும் வதக்கணும்னா வேஸ்ட் ஆகும்ல இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை முடிச்சிடலாம். அதனால நான் வதக்கும் போது அதை போடலை, இஞ்சி பூண்டு அதெல்லாம்.
ம்
இன்னும் ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். ஏன்னா அது கொஞ்சம் வதங்கினாதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்ல எல்லாமே. அம்மா வந்து கசகசா சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் இருந்தால் சேர்த்துட்டு வதக்கி அரைச்சிக்கிறங்க. இருக்கு, ஆனால் நான் மறந்துட்டேன்.
இனிமே போட முடியாதா?
இனிமேலாம் போட்டால் நல்லா இருக்காது. ஆனால் இதுவே டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி.
நம்ம மசாலா இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம்ல. இப்போ அரைச்ச விழுதையும் சேர்த்துடலாம் இதில். இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இதில் இன்னும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ம மட்டன் மசாலா, மஞ்சள் தூள் அதெல்லாம் சேர்த்துக்கிறலாம். நம்ம புதுசாக அரைச்சோம் இல்லையா குழம்பு மிளகாத்தூள், அதுவும் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகா போட்டு அரைச்சிட்டோம். தனியாலாம் போடலை, தனியாக இதில் போட்டு அரைச்சிட்டேன், அதுவும் காலி ஆயிடுச்சு. அதை வாங்க மறந்துட்டேன் தனியாக தனியாக.
ம்
அதனால் இதில் இருக்கிறத இந்த மிளகாத்தூள் போட்டால் இது கொஞ்சம் வாசமாக இருக்கும்ல, அந்த தனியாக கலந்துரும் இதில்.
ம்
அதனால இதுவும் போட்டுக்கலாம்.
ஆமாம், இந்த மிளகாத்தூள்ல மிளகாவும் தனியாவும் தானே மெயினு, மெயினாக போட்டு அரைச்சிருக்காரு.
எல்லாமே மெயின் அதுதான். ஆமாம், அலசி வச்சுருக்க நல்லா கழுவி வச்சுருக்க கறியை அதில் சேர்த்துடலாம். தலைக்கறியை தண்ணிலாம் ஊற்றிட்டேன். கடாய் குக்கரை மாற்றிட்டேன் நான். பத்தலை அந்த குக்கரு. உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து போட்டுக்கிறேங்க. நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிடலாம்.
ம்
கறியும் வெந்துடும், தண்ணியும் குழம்பும் நமக்கு கிடைக்கும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஆமாம், இப்போ ஊற்றணும். அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஆ அவ்வளோதான்.
ஒரு சிலர்லாம் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலையான்லாம் கேட்பாங்க நம்மள கமெண்ட்ஸில்.
ஆமாம்,
நாங்கள் அதிகமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்ய மாட்டோம். இன்னைக்கு நான் தான் தேங்காவை ஊற்றினோன்னு நான் நினைக்கிறவங்க ஊற்றிக்கலாம் இந்த குழம்புலையே.
உப்பு கம்மியாக இருக்குது, ஊற்றிக்கிடலாம் நீங்கள். ஆமாம், என் தலைக்கறி குழம்புக்கு
இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஊற்றி கிளறி இறக்கிற வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
தேங்காயை ஊற்றிட்டு கொதிக்க வைக்கக்கூடாதோ?
ஆஹா, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது.
ஆ
தலை புள்ளன்னு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. போட்டாச்சு விசில்லாம், குக்கர் மூடியாச்சு. ஒரு நாலு விசில் வரட்டும் போதும். இந்த தலைக்கறிக்கு வந்து நாலு விசில் வந்தாலே போதும். புது குக்கர்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஓல்டான குக்கரில் தான் ஒரு அஞ்சு விசில் வைக்கலாம்.
ஆ
ஒரு வேளை வேகமோ வேகாதோன்ற ஒரு இதில், மற்றபடி இது நல்லா வெந்துடும் சீக்கிரமாக. ரெண்டு மூணில் கூட ஆஃப் பண்ணிடலாம். நாலு வச்சு இறக்கிடுவோம் நம்ம.
ம்
மட்டன் தலைக்கறி குழம்பு முடிஞ்சிருச்சு,
சூப்பர். ம்
எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம இதை இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம் அடுத்தது அங்கே காட்டுங்க மூளைய. மூளைக்கும் மசாலா போட்டு ரெடியாக இருக்கு.
போட்டு வச்சுட்டேன். இப்போ வறுத்துடலாமா?
ம் ம் ஒரு மூளை தான் இருக்கும்.
ஒரு மூளை தான் இருந்துச்சு, கிடைக்கல. ரெண்டு மூளைலாம் அங்கே கிடைக்கல இன்னைக்கு.
ம் ம்
அதனால் ஒன்று வறுத்து சாப்பிடுவோம். ம் சரி, ரெடி பண்ணிட்டாச்சு.
அப்புறம் ஈரலும் அம்மா வந்து பெரட்டிடலான்னு சொன்னாங்க, அதுவும் ரெடியாக இருக்கு.
அதுவும் ரெடியாக இருக்குது.
டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம்.
ஆ சரிலாமா?
ஆ ஓகே. மொத்தம் இதில் எட்டு பீஸ் வரும் இல்லை? எட்டு இல்லையா?
ஏய், அது எப்படி? அஞ்சு தான். ஒரு சைடுக்கு ரெண்டு, அப்புறம் ஒரு நடுவில் ஒன்று, இல்லை அஞ்சு தான்.
அஞ்சா?
எட்டா கேட்குது உனக்கு? எட்டு. இப் எப்படி சாப்பிட போகிறோம் இப்போ நம்ம மூணு பேரும்? சரியா?
சால்வி வந்து அவன் சொல்லிட்டு போயிட்டான், அவனுக்கு பிரெயின்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அதனால அவனுக்கு மூணு, அவனுக்கு மூணு.
நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று. ம்
சரி, வறுவலை திருப்பிடுவோம். எண்ணெயில் திருப்பி போடலாம். அவ்வளோதான். இது லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு சிம்லேயே வச்சு வறுக்கணும் இதெல்லாம்.
இல்லைன்னா தீஞ்சிரும்.
ஆமாம், மூளைனா இப்படி தான் நுர வரும். அவ்வளோதான், மூளை வறுவல் முடிஞ்சிருச்சு. அம்மா பிளேட்டுக்கு மாற்றிடுறேன் அப்படியே. இந்த கடாயில் மட்டும் எனக்கு எடுக்க வராது, நுரையோடு இருக்குல்ல. டம்மால் சூப்பராக இருக்குல்ல வறுவல்.
ம் சூப்பர்.
அவ்வளோதான். கடாயில் கொஞ்சோண்டு சோறு போட்டு பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் ஓ
ஈரலை மிளகு வறுவல் பண்ணிடலாம்.
ம்
நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி இல்லை ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம்.
போட்டு அதுவும் நல்லா அப்படியே கிளறி கொடுத்துடலாம். இல்லைன்னா இதாயிரும், தீஞ்சு போயிடும்ல
என்னது?
மிளகாத்தூள். இப்படி கிளறிட்டோம்னா சிம்மில் வச்சு கிளறி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம் இதுலேயே. ஆ இப்போ ஈரலை எடு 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 இப்படி இந்த பக்கம். இப்போ ஈரலை சேர்த்துடலாம். ம் அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம என்ன செய்யணும், வேக வச்சுருவோம் முதல்ல. இதில் தண்ணி விடும், நம்ம கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சிம்மில் வச்சு. சரியா? கொஞ்ச நேரம் மூடி போடும்.
வேகட்டும்.
ஆ வேகட்டும்.
நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரீங்களா?
ஆமாம்மா,
இங்க பாருங்க, இதுலயே நல்லா தண்ணி விட்டுருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே ஊத்தல. அம்மா போய் சாரி போ போட்டுட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கலாம். இது வேகிற வரைக்கும் சும்மா கூட நிக்கிறேன் நான். ம், அவ்வளோதான், அது வேகட்டும்.
கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா கிள்ளி போட்டு ஒரு கிளறு கிளறி இதுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லிலாம் சேர்த்து வாசமாக ஒரு கிளறு கொடுத்து அவ்வளோதான், வெந்துருச்சு.
நல்லா ட்ரை ஆயிடுச்சுல. சூப்பர். தண்ணிலாம் ஊற்ற வேண்டியதே இல்லை.
இப்போ நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம்.
ம், அம்மா கிளம்பி வந்தாச்சு.
சமையல் முடிஞ்சிருச்சுல, முடிச்சாதான் நான் கிளம்ப முடியும்.
ஆமா.
அவே அனல்ல வந்து புடவை கட்டிட்டு செய்ய முடியாதுல்ல.
ம்
ஆ எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்குலாம் தெரியும். நல்லா பெப்பர் தூவிக்கிறலாம்.
ம், போதும் போதும்.
ஏன்னா காரம் நிறையா இருந்தால் சோத்து சாப்பிட முடியாது.
ஆமா, எனக்கு இந்த மாதிரி ஈரல்லாம் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால சரி
காரமாயிடுச்சுன்னா வேணான்னு சொல்லிடுவேன்.
அவ்வளோதான், வேணான்றோம்.
அளவா இருந்துச்சுன்னா காரம் நல்லா சாப்பிடுவேன்.
சாப்பிட்றோம்.
சைட் டிஷ்லாம் நம்ம நல்லா சாப்பிடுவோம் சாப்பாடை விட.
ஆ அவ்வளோதான். சைடு சாப்பிட்றது ஒன்றும் கட் கெட்டது இல்லையே, நல்லது தானே.
ஆமா. ஆ, சோறு கம்மியா சாப் சாப்பிட்றதா நல்லது.
சோறு திங்கலன்னா பரவாயில்ல.
ஆ
இப்போ காலத்துக்கு வந்து சோறு கம்மியாக தான் சாப்பிட சொல்றாங்க டாக்டருங்களா இல்ல அம்மாவே எல்லாத்தையும்.
ஆமா, இப்போ வெஜிடபிள்ஸ் செஞ்சா வெஜிடபிள்ஸ் நிறையா, மீட்டு ஃபிஷ் எல்லாம் செஞ்சா அது நிறையா.
ஆ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
இப்போ எல்லாத்தையும் செட் பண்ணிடலாமா? இதுல வந்து அந்த மூளை ஃப்ரை பண்ணோம்ல, அதுக்கு அம்மா சோறு போட்டு வச்சிருக்காங்க பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு.
ம் சோறு போட்டு வச்சிருக்கேன்,
சரி வாங்க.
அதையும் விட மாட்டோம் நாங்கள்.
ஆமா,
கலக்கறி குழம்பு இது ஊற்றிக்கிறலாம் அப்படியே.
சூப்பர். சுட சுட இருக்கு குழம்பு.
அவ்வளோதான். எப்படி இருக்கு பார்த்துடலாமா டேஸ்ட்டு?
ஓகே, இங்க பாருங்க நம்ம பிளேட்டை பாருங்க.
சமைக்க ஆரம்பிச்ச உடனே பசி எடுத்துருது.
ம்,
சமைக்க ஆரம்பிச்ச உடனே பயங்கரமாக பசிக்குது. டேஸ்ட் பார்த்துருவோம்.
ஓகேம்மா.
ஆனால் இந்த முறை தலைக்கறியில் வந்து எங்களுக்கு கறி கம்மியாக தான் இருக்குது.
நிறைய எலும்பா போட்டிருக்காங்க.
எலும்பாக தான் இருந்துச்சு. அந்த மண் தலை வந்து எலும்பாக இருந்திருக்கு போல. என் கண்ணுக்கும் தெரியல, நிறைய எலும்பு தெரியுதுன்னு தான் பார்த்தேன்.
ம்
கறியே தெரியல. அந்த போ இதில் போட்டோன்னே நல்லா தெரிஞ்சிருச்சு, எலும்பு தான் நிறையா இருக்கு. சரி பரவாயில்ல. இதோ இது ஒன்று தான் ஒரு கறி பீஸு. பிரியாணி மூளை வறுவல் பார்ப்போமா? இவ்வளோதான் இவ்வளோதான் வேகணும். அதுக்கு மேலெல்லாம் வந்து குழஞ்சி உடஞ்சிரும் எல்லாம்.
ம்
சாப்பிட்டு பார்ப்போமா? சூப்பராக இருக்கு. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஈரல் ஈரல். ம்
ஈரலும் நல்லா வெந்திருக்கு.
ஓகே, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குது எல்லாமே. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே, ஆ
சாப்பிடலாமா எல்லாரும் உட்காந்து? ம் பாய்.
பாய்.